Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் நம்ம சேனலில் போடாத ஒரு டிஷ் தான். அடிக்கடி நிறைய ஷார்ட்ஸில் நிறைய யூடியூப் சேனல்ஸ்லலாம் ஃபுட் பிளாகர்ஸ் போட்டு பார்த்துருக்கேன். Chicken Thokku Briyani. அது நம்ம கடையில் போய் சாப்பிடாம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒன் கேஜி சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணக்கூடாது. அப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, நல்லா தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து தேவையான அளவுக்கு தயிர் ஊற்றி நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தயிர் எதுக்காக ஊற்றுறோன்னா, நம்ம எவ்வளோ தயிர் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்புறம் அதிலே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விட்டுருங்க. உப்பு, தயிர், மசாலா எல்லாமே சிக்கனில் எல்லா சைடுமே போய் படணும். அந்த அளவுக்கு மேரினேட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது நல்லா ஊறுற டைமில் நம்ம பிரியாணி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா தாராளமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு எயிட் டு டென் ஸ்பூன்ஸ் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. Because பிரியாணினா எண்ணெய் தான் ரொம்ப மஸ்ட்டு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் மூணு மூணு ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை மூணு, கிராம்பு மூணு, அந்த மாதிரி மூணு மூணு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு நீட்டை வாக்கில் நல்லா பெரிய பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஸோ அதை நடுவில் கீறி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா நல்லா ஒயிட் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி எண்ணெயில் நல்லா கோல்டன் பவுலில் பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நான் ரெண்டு பெரிய சைஸில் தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அரைச்சி தக்காளியை இது கூட நான் சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சிக்ஸ் ஸ்பூன்ஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பிரியாணியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ அதோடய ஃப்ளேவர் பிரியாணியில் தனியாக தெரியும். அதனால் எப்போ செஞ்சாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லாவே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒய் க ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த இலைலாம் நல்லா சுருங்கி அந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதில் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நான் ஒரு கொஞ்சமாக சிக்கன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் வேணுமோ நீங்கள் அதில் எடுத்துக்கலாம். பட் ஆஃப் கேஜிக்குள்ளே எடுங்க. Because இது தொக்கு பிரியாணின்றனால சும்மா ஃப்ளேவருக்காக சிக்கன் எடுத்தால் போதும். ஸோ சிக்கனே நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். Because நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்தனால காரம் நிறையா இருக்கும். அதனால் மிளகாத்தூள் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தயிர் ஊற்றி இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ அந்த மசாலாஸ் எல்லாம் சிக்கனில் நல்லா படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க.
தயிரும் நல்லா அந்த எல்லா சிக்கன்லேயும் பட்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கொஞ்சம் நேரம் ஆகுற வரைக்கும் அதை மூடி போட்டு வச்சுருங்க. ஸோ நம்ம சிக்கன் நல்லா எண்ணெயிலே வேகும் போது அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வரணும். ஸோ அந்த தண்ணி வந்து எண்ணெய்லாம் கொஞ்சம் மேலே மிதக்கிற ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா அதை வதங்க விட்டுருங்க. அப்புறம் நான் ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை க ஒரு கப்புக்கு ஒன்றரை தண்ணி அப்படின்னு வச்சு அந்த தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு. தண்ணி நல்லா கொதித்து வரணும், நல்லா பாயில் ஆகி வரணும். சும்மா குட்டி ரெண்டு மூணு பபுள்ஸ்லாம் வரக்கூடாது. நல்ல பபுள்ஸ் வந்து கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்து வச்ச பாஸ்மதி ரைஸை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ரைஸ் நல்லா ட்ரையாக வச்சு நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ரைஸ் நல்லா தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுருங்க. ரைஸ் உடையாமல் பார்த்துக்கோங்க. கிளறிட்டு மூடி போடாமல் அப்படியே பாயில் பண்ண விடுங்க. ரைஸ் நல்லா கொஞ்சம் மேலே வரணும். மேலே வந்ததுக்கப்புறம் பொறுமையாக கீழே இருக்கிற ரைஸ் எல்லாம் மேலே எடுத்துகிட்டு லைட்டாக கிளறி விடுங்க. கிளறிட்டு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியுமே நல்லா வற்றிடும். முக்கால்வாசி பிரியாணி வெந்துடும். அந்த டைமில் ரைஸ் எல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு கரண்டி நெய் எடுத்து அப்படியே மேலே தூவி விட்டுட்டு ஒரு டைட்டான பாத்திரம் போட்டு மூடி டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருங்க. அதில் டென் மினிட்ஸ் சிம்மிலையும் டென் மினிட்ஸ் ஆஃப் பண்ணியும் வச்சுட்டு திறக்கவே கூடாது, வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா தான் அந்த டெக்ஸ்டர் சூப்பராக வரும். ஸோ இதில் நம்ம மூடி வைக்கிற டைமில் நம்ம தொக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்து ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் காஞ்ச மிளகா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் சேர்த்து வெங்காயம் சீக்கிரமாக பொரியணுன்றதுக்காக நான் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வதங்கினதுக்கப்புறம் இந்த தொக்கில் என்னென்னா நம்ம வந்து எப்பயும் பிரியாணியில் தக்காளி கம்மியாக ஆட் பண்ணுவோம். பட் தொக்கில் தக்காளி நிறையா ஆட் பண்ணணும். நான் தக்காளியை வந்து நல்லா அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஸோ அதெல்லாம் சேர்த்து நல்லா இதுவானதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எடுத்து இதில் போட்டுட்டு நல்லா சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு சிக்கன் போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு கீழே இருக்கிற வெங்காயம்லாம் எடுத்து மேலே விடாதீங்க, அப்படியே விட்டுருங்க. அதுலேருந்து தண்ணி வரும். தண்ணி வந்ததுக்கப்புறமா கிளறி விடுங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தண்ணி கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு பேனோட மூடி எடுத்து போட்டுட்டு டென் மினிட்ஸ் விட்டுருங்க. அதிலே சிக்கன் நல்லா வெந்துடும், தண்ணியும் கொஞ்சம் வற்றிடும். அப்புறமா ஒரு கைப்பிடி கொ கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு திரும்பியும் உங்களுக்கு தண்ணி கன்சிஸ்டன்சி ஓகேனா ஓகே, கொஞ்சம் தொக்கு ஸ்டேஜில் இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். ஸோ நல்லா மூடி விட்டுட்டிங்கன்னா அந்த ஸ்டேஜில் சிக்கனும் நல்லா வெந்துடும். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
போட்டுட்டு இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்கிற இதில் நம்ம கரெக்டாக இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சிருக்கும். முடிஞ்சதுக்கப்புறம் பிரியாணி எடுத்து பாருங்கள். உதிரி உதிரியாக சூப்பராக செம்ம வாசனையோடு ரெடி ஆகிருக்கும். ரைஸும் நல்லா வெந்திருக்கும். இதில் என்னென்னா நம்ம அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் எந்த அளவுக்கு வைக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். பிரியாணி செய்கிறது தான் டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம பண்ணுறது தான் ரொம்ப மெயின். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, நமக்கு தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லா கடையிலையும் பார்க்குற மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு எக் வச்சுட்டு சிக்கன் பீசஸ் வச்சு அது மேலே கொஞ்சம் தொக்கையும் சேர்த்து அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரியாணியும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விடாமல் ரொம்ப அமுக்காமல் மேலே வச்சு அப்படியே ஒரு தட்டில் கவுத்தோன்னா நம்மளோட ஸ்டைலில் Chicken Thokku Briyani ரெடி. கண்டிப்பாக சொல்கிறேன், எத்தனையோ பிரியாணி சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த பிரியாணி நிஜமாக ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. புதுசாக செய்கிற ஒரு இதுவே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம அந்த ஊரில் இது ஸ்பெஷல், இந்த ஊரில் இது ஸ்பெஷல், நம்ம ட்ராவல் பண்ணி போய் சாப்பிட்ணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி ஒரு டைம் மட்டும் இது ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த பிரியாணிக்கு அவ்வளோ அடிக்ட் ஆகிடுவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.